இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய, வாழ்வில் நாம் கனவு காணக்கூடிய அத்தனை தேவைகளும் நமக்கு உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய அல்லாஹின் சிறந்த ஒரு திருநாமத்தை பற்றி, அதனுடைய சிறப்புகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரை நம்முடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய தேவைகளை கூட உடனடியாக நிறைவேற்றி தரும். அது என்ன திருநாமம், எப்பொழுது ஓதணும்னு பார்க்க முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த திருநாமத்தை நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் நான் சொல்லித்தர முறையில் நீங்கள் ஓதி வந்தீங்கன்னா மிகப்பெரிய தேவைகளும் மிக விரைவாக உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரை எப்படி ஓதணும்னா, இரவு இஷாக்கு பிறகு யாருமே இல்லாத ஒரு தனிமையான ஒரு இடத்துல அமர்ந்துக்கிறணும். யாரிடமும் பேசக்கூடாது. முக்கியமாக இந்த திக்ரை ஓதி முடிக்கிற வரைக்குமே எந்த சிந்தனைக்குமே நீங்கள் போகாதீங்க. யார்கிட்டையும் நீங்கள் பேசக்கூடாது. ஒரு தனிமையான இடத்துல அமர்ந்து பதினோரு முறை இப்ராஹிமியா சலவாத்தை ஓதிட்டு இந்த திக்கிரை ஆயிரம் முறை நீங்கள் ஓதணும். இந்த திக்கிரை ஓதி முடித்த பிறகு பதினோரு முறை சலவாத் ஓதணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் இதை நீங்கள் நிறைவு செய்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பெரிய தேவைகளும் கூட ஏழு நாட்களுக்குள்ளேயே நடந்து முடியும். ஏன்னா இது பலருடைய வாழ்க்கையிலையும் பலன் கொடுத்த ஒரு திக்ரு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் லட்சியமாகவோ அல்லது கனவாகவோ நீங்கள் எதை நினச்சிருந்தாலும் இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் ரொம்ப சீக்கிரமாகவே நடக்கும். ஏன்னா சிலருக்கெல்லாம் இப்போ ஒரு வீடு அப்படிங்கிறது ஒரு கனவாகவே இருக்குது. அதற்கான முயற்சியும் செய்வாங்க. ஆனால் ஏதோ ஒரு தடை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா மனதிற்கு பிடித்த ஒரு வாடகை வீடு தேடுறோம் அப்படின்னா கூட அதுலேயுமே வந்து தடை ஏற்பட்டு நடக்காமையே இருக்கும். சொந்த வீடு கட்டுறதுக்கும் தடங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதெல்லாமே நீங்கள் இந்த திக்கிரை நீங்கள் ஓதும்போது எல்லாமே வந்து எல்லா தடங்களுமே வந்து நீக்கப்படும். இது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சிலருக்கு வேலையே கனவாக இருக்கும். அது எப்படின்னா ஆசைப்படக்கூடிய வேலை கிடைக்காமையே இருக்கும். அந்த மாதிரி தடைகளை நீக்கிறதுக்கும் இந்த திக்கிரை நீங்கள் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லை, நீங்கள் புதுசாக ஒரு வியாபாரம், அதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதில் வெற்றி கிடைக்கணும், அதுக்காக கூட நீங்கள் இந்த திக்கிரை ஓதி வரலாம். இன்னும் மனதிற்கு பிடித்த திருமண வாழ்க்கைக்காகவும் நிறைய பேர் கேட்குறது எல்லாமே மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? இந்த திக்கிரை நீங்களும் தொடர்ந்து ஏழு நாட்கள் ஓதிட்டு துஆ செய்யுங்க. இந்த திக்கிரை நீங்கள் என்ன தேவைகளுக்காக ஓதினாலுமே அதை ஓதிட்டு அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடணும். ஏன்னா நிறைய பேர் துஆ மட்டும் செஞ்சால் போதுமா? ஆனால் அப்படி இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே சொல்லியிருக்கான், துஆ செய்யணும், முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வெற்றியாக்கி தருவான். அடுத்து குழந்தை பாக்கியம் தேவைகளுக்கும் இந்த திக்கிரை நீங்கள் ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியை தருவான்.
அடுத்து உங்களுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கும் இந்த திக்ரை நீங்கள் நிய்யத்து வச்சு ஏழு நாட்கள் ஓதிட்டு வரணும். என்னுடைய இந்த பெரிய துயரத்தை நீக்கி தந்துரியா அல்லாஹ். அடுத்து ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைகள் இருந்தால் எனக்கு இந்த ஆரோக்கியத்தை தந்துரியா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் அல்லாஹ் கிட்ட துஆ கேளுங்க. அடுத்து கடன் அதிகமாக இருக்குது, அதில் இருந்து நீங்கள் வெளியே விடுபட்டு வரணும் அப்படின்னு இருந்தாலும் துஆ கேட்டு இந்த திக்ரை நீங்கள் தொடர்ந்து ஓதிவாங்க. அந்த திக்ரு என்னன்னா யா வஹாப், யா வஹாப், யா வஹாப். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா பெரும் கொடையாளன். இந்த திக்ரின் மூலம் நீங்கள் அல்லாஹ் கிட்ட என்ன துஆ கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு தருவான். ஏன்னா நம்ம அவனை பெரும் கொடையாளனே அப்படின்னு அழைக்கிறோம். எத்தனை முறை நம்ம அழைக்கிறோம் பெருங்கொடையாளனேன்னு சொல்லிட்டு? ஆயிரம் முறை நம்ம அழைக்கிறோம். அப்படி நம்ம ஆயிரம் முறை அழைக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு தடவை நம்ம அழைத்தாலே நம்ம துஆக்கு பதில் அளிப்பான். அப்போ நீங்கள் ஆயிரம் முறை நீங்கள் வந்து ஓதி அழைக்கும் பொழுது அப்புறம் துஆவும் கேட்கும் பொழுது அதற்கான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும், அதற்கான பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த ஒரு லட்சிய கனவு நிறைவேறணும் அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா வெளியே சொல்ல முடியாத எவ்வளோ கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னாலும் சரி, இந்த திக்ரு ரொம்பவே உங்களுக்கு நிச்சயமாக பலனளிக்கும். நம்ம மேலே சொன்ன மாதிரி எந்த ஒரு பெரிய தேவைகளுக்குமே நீங்கள் இந்த திக்ரை ஓதிட்டு வரலாம். என்ன தேவைகளுக்குமே நீங்கள் இந்த திக்ரை ஓதலாம். அது கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ஆசைகள் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், உங்களுடைய கனவுகள், எந்த வித தேவைகளுக்குமே நீங்கள் இந்த திக்ரை நீங்கள் ஓதலாம். கண்டிப்பாக இந்த திக்ரை நீங்கள் ஏழு நாள் நிய்யத்து வச்சு தொடர்ந்து ஓதணும். இடையில ஒரு நாள் கூட நிறுத்தாமல் ஓதிவாங்க. இதை ஓதி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் யார்கிட்டையுமே பேசக்கூடாது. ஒரு தனிமையான இடத்துல தான் நீங்கள் இருந்து இந்த திக்ரை ஓதணும். நம்ம ஆல்ரெடி மேலே சொன்ன மாதிரி இஷா தொழுகைக்கு பிறகு அமைதியான நேரத்தில் நீங்கள் அல்லாஹுக்கும் உங்களுக்கும் இடையில எந்த ஒரு மனிதரும் இடையூறு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நீங்கள் அழுது துஆ கேட்கணும். தனிமையில் நீங்கள் கேட்கணும். அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்குறோம், அல்லாஹ் நம்ம கேட்குறத பார்த்துட்டு இருக்கிறான், நம்ம துஆவை நிச்சயமாக கபூலாக்குவான் அப்படிங்கிற இந்த உணர்வோடு நீங்கள் வந்து என்ன செய்யணும், அல்லாஹ் கிட்ட துஆ கேட்கணும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நீங்கள் இந்த திக்ரை ஏழு நாட்கள் ஓதி அல்லாஹ் நம் அனைவருடைய தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.